என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் இதே உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம வந்து unity in diversity, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். பொதுவா நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இயற்கையிலையும் நிறைய வேற்றுமை இருக்கு, வேறுபாடுகள் இருக்கு, மாறுபாடுகள் இருக்குங்க. அதே மாதிரி மனிதர்கள் நம்ம மத்தியிலும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. இருந்தாலும் நாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறோம். நம்மள எப்போதுமே நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மூணாவதா ஒரு ஆள் நமக்குள்ள தலையிடுறதுக்காட்டி நம்மளுடைய பிரச்சனை நம்மளே தீர்த்துப்போம். மக்கள் அப்படி ஒரு ஒன்றிணைந்து வாழ்வாங்க. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு அப்படிங்கிற நாம ஃபாலோ பண்ணிட்டு வாரோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்ம ஒருங்கிணைச்சிட்டு வாரோம், எப்போதும் ஒழுங்காவே இருக்கிறோம். பொதுவாக இயற்கையில என்ன வேறுபாடு இருக்கு? உயர்ந்த மலைகள் இருக்கு, அதே சமயம் தாழ்ந்த சமவெளிகளும் இருக்கு. வளமிக்க காடுகள் இருக்கு, அதே சமயம் வறண்ட காடுகளும் இருக்கு. பசுமையான நிலங்கள் இருக்கு, அதே சமயம் பாலைவனங்களும் இருக்கு. இதே மாதிரி இயற்கையா இந்தியாவில நிறைய மாறுபாடுகள், வேறுபாடுகள் இருக்கு, காலநிலை மாறுபாடுகள் இருக்கு. அதே மாதிரி மனிதர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஜாதி, மதம், இனம், மொழி அப்படின்னு பல வகையா பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்படி இந்தியாவுல பல வகையா பிரிஞ்சிருந்தாலும் ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா நம்மள அடிச்சு யாருமே கிடையாது, நம்மள யாருமே தோக்கடிக்க முடியாது. ஒண்ணு சேர்ந்து அந்த பிரச்சனை ரெண்டுல ஒண்ணு பார்ப்போம். அப்படி நாம எல்லாரும் ஒண்ணு சேருவோம். ஆனா ஏன் அந்த பிரச்சனை அப்ப மட்டும் ஒண்ணு சேருவோம்? எப்போதுமே நம்ம ஒண்ணா இருந்துட்டா அந்த பிரச்சனைங்கிறது வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை நமக்குள்ள வராது. நம்மள யாருமே அடிமையாகும்னு நினைக்க மாட்டாங்க, நம்மளை பார்த்து ஒரு ஏளனமா பார்க்க மாட்டாங்க. இந்தியா அப்படிங்கிற ஒரு பெரிய கண்ட்ரி, நாம ஒரு வல்லரசா வரணும் அப்படின்னா நம்ம எப்போதுமே ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கிட்டு இப்ப பார்ப்போம் வாங்க, வேற்றுமையில் ஒற்றுமைன்னா என்ன அப்படின்னு. ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா மதம். மதம் இந்தியாவுல கோடிக்கணக்கான மக்கள் பல மதங்களை பின்பற்றிட்டு வராங்கங்க. இந்து மதம், அதாவது பழமையான மதம் எது அப்படின்னா வேத சமயம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்து மதம். இது ஒரு முறை கேள்வியில கேட்டிருக்கிறாங்க. வேத சமயம் அப்படின்னா இந்து மதம் தான், இதுதான் பழமையான மதம். அது மட்டும் இல்லாம கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், புத்த மதம், சமண மதம், சீக்கிய மதம், ஜொராஸ்ட்ரிய மதம் இப்படின்னு பல மதங்களை நாம பின்பற்றிட்டு வரோம். இதனாலதான் வந்து மனித இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல இனங்களை பல மதங்களை நாம பின்பற்றிட்டு வந்தாலும் நமக்குள்ள மத சண்டைகள் அப்படிங்கிறது எப்போதும் இருக்காது. அதனாலதான் இந்தியாவை வந்து மனித இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மொழி. மொழியை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நா சாரி இந்தியாவுல எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சு மொழிகள் பேசுறாங்கங்க. எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சு மொழிகள் நாம பேசுறோம். அதுல வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளா இருக்கு. இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். நமக்குள்ள இந்த ஒரு மொழி சண்டை, மொழி உணர்வு அதிகமாகி ஒரு சின்னோண்டு சண்டை வருங்க. என்ன அப்படின்னா என் மொழி தான் பெருசு, உன் மொழி தான் சிறுசு அப்படின்னு ஒரு சின்ன சண்டை வரும். பொதுவா மொழிங்கிறது ஒரு இணைப்பு கருவிங்க. இணைப்பு கருவி இது நல்லா முக்கியங்க. மொழிங்கிறது ஒரு இணைப்பு கருவி.
ஒரு மனிதனை இப்ப நாம ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போறோம்னா நம்மள அந்த நாட்டோட எது இணைக்குது? அவங்களோட மொழி தான் இணைக்குது. இப்ப வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுடைய மொழி நம்ம தமிழ் மொழியும் இணைந்துதான் இங்க வந்து செயல்படணும். அதனாலதான் மொழியை இணைப்பு கருவி அப்படின்னு சொல்றாங்க. உங்க மொழி மேல மொழி உணர்வு இருக்கலாம், ஆனா மொழி சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறதா இங்க வலியுறுத்தி நாம சொல்றோம். வேற்றுமையில் ஒற்றுமையை நாம பார்க்கணும் அப்படின்னுங்க மொழி ஒரு இணைப்பு கருவியா தான் இருக்கணும். திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் அதுதான். அடுத்து இலக்கியம். இலக்கியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருக்குறள் இருக்குங்க. திருக்குறள்ல எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. திருவள்ளுவர் வந்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமா பிரிச்சு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்ல ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே பிரிச்சு மேய்ஞ்சிட்டாருங்க, எல்லாத்தையுமே சொல்லிட்டாருங்க. அப்போ வந்து மொழியில சாரி இலக்கியத்துல திருக்குறள் வந்து ஒரு மிகப்பெரிய உலக பொதுமறைன்னு சொல்றோம். அதை வந்து இந்த மதத்துக்கு அந்த மதத்துக்கு அப்படின்னு நாம எந்த மதத்துக்கும் அதை பிரிச்சு சொல்ல முடியாது. பொதுவா அதை யாரு படிச்சாலும் எந்த மொழியில உள்ளவங்க படிச்சாலுமே வந்து திருக்குறள் அவங்களுக்கு பிடிச்சிரும். அதனாலதான் இதை வந்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்றோம். திருக்குறளை வந்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி மத நூல்கள், இலக்கியத்துல மத நூல்கள் ஒவ்வொரு மதத்துக்கும் தனியா நூல் இருக்கு. இந்துக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பகவத்கீதை, கிறிஸ்துவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பைபிள், முஸ்லிம்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா குரான், இப்படின்னு ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு நூல்கள் இருக்கு. அடுத்து விழாக்கள். விழாக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பலவிதமான விழாக்கள், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பலவிதமான விழாக்களை நாம கொண்டாடிட்டு வரோங்க. மகிழ்ச்சியா அந்த விழாக்களை கொண்டாடுறோம். இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், புத்தம், சமணம், சீக்கியம் அப்படின்னு ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு விழாக்கள் இருக்குங்க. இந்துக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி, வைகுண்ட ஏகாதசி, இந்த மாதிரி நிறைய பண்டிகைகள் கொண்டாடுறாங்க. கிறிஸ்துவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிறிஸ்துமஸ், ஆங்கில புத்தாண்டு, முஸ்லீம்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா மிலாடி நபி, ரம்ஜான், இந்த மாதிரி பல பண்டிகைகளை அவங்க கொண்டாடுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும். ஆனா இந்த என்ன விழாவுல என்ன ஒற்றுமை, நம்மள நம்ம இந்துக்கள் ஒரு விழா கொண்டாடினாங்க அப்படின்னா முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்க, ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி முஸ்லீம்களை ஏதாச்சும் கொடுக்குறாங்கன்னா பிரியாணி நமக்கு கொடுப்பாங்க, இந்துக்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல விதமான விழாக்கள் ஒற்றுமையா நாம கொண்டாடிட்டு வரோம் அப்படிங்கிறத இதுல சொல்றாங்க. கலை கட்டடக்கலை. கலை கட்டடக்கலையை பொறுத்த வரைக்கும் அஜந்தா எல்லோரா குகை ஓவியங்கள் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம வட தென்னிந்தியா வட வட இந்தியாவில் உள்ள கோயில்கள், தென்னிந்தியாவில் உள்ள கோயில்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. தென்னிந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில், தஞ்சை பெரிய கோயில், இன்னும் ராஜராஜன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில், ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோயில், இதெல்லாம் எப்படிடா கட்டுனாங்க அப்படின்னு ஒரு வியப்படைகிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை பளிங்கு கற்களை கொண்டு கட்டப்பட்ட தாஜ்மஹால், இதெல்லாம் இன்னும் ஒரு உலக அதிசயத்தில் ஒன்றாய் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம இந்தியாவுடைய பெருமையை மற்ற நாடுகள் பார்க்கும் விதத்தில் இதெல்லாம் அமைந்திருக்கு, பார்த்து வியக்கும் விதத்தில் இதெல்லாம் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்குள்ள வந்து இந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்க. அதாவது எங்க கோயில் தான் பெருசு, நாங்க தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு இது இருக்கக்கூடாதுங்க. என்னதான் மொழிப்பற்று இருந்தாலும் கலை கட்டடக்கலை இருந்தாலும் இந்தியன் அப்படிங்கும்போது நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்தியாவின் கலை கட்டடக்கலையை பத்தி தான் நாம பேசணும்.
ஓகேவா? அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கலை கட்டடக்கலை முடிஞ்சிட்டு அடுத்து இசை மற்றும் நடனம். இசை நடனம். தமிழ்நாட்டின் நடனம் எது? பரதநாட்டியம். பரதநாட்டியம் மட்டுமல்லாம கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், இந்த மாதிரி தெருக்கூத்து, தப்பாட்டம், இந்த மாதிரி பல நாட்ட நடனங்கள் நாட்டியங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. அது மட்டும் இல்லாம குச்சிப்புடி, கதகளி, மணிப்புரி, ஒடிசி இதெல்லாம் இந்தியாவில் உள்ள பல நடனங்கள்ங்க. இந்த நடனங்களும் பலவிதமான நடனங்களை நாம கடைபிடிச்சிட்டு வரோம். அடுத்து இசை. இசைக்கலைகள் பெரும்பாலும் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வளர்க்க பெரிதும் உதவுகின்றன. இப்ப வந்து இசைக்கு வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாதுங்க. இந்த இசை பிடிச்சிட்டு அப்படின்னா எல்லாருக்கும் அந்த இசை பிடிச்சிருங்க. அந்த மாதிரி இசைங்கிறது ஒரு ஒற்றுமையை வளர்க்கும் ஒரு கருவியா இருக்கு. ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் வளர்க்க பெரிதும் உதவுகிறது இந்த இசை. அடுத்து தேசிய ஒருமைப்பாடு. இதெல்லாம் சொன்ன பாத்தீங்களா, மதம், மொழி, இலக்கியம், விழாக்கள், கலை, கட்டடக்கலை, இசை மற்றும் நடனம் இப்படின்னு பல வேறுபாடுகள் மாறுபாடுகள் இருந்தாலும் தேசிய ஒருமைப்பாடு, தேசிய கொடி, தேசிய சின்னம், தேசிய கீதம் அப்படின்னு வரும்போது நாம எல்லாரும் இந்தியன் அப்படின்னு ஒரு விதத்துல நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறோங்க. என்ன இந்த இந்தியன் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா மட்டும், ஒரு போராட்டம் வந்தா மட்டும் நாம எல்லாரும் ஒண்ணு சேருவோம். சமத்துவமா சகோதரத்துவமா நிக்கிறோம். எப்போதுமே ஒண்ணு சேர்ந்து இருந்துட்டா நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. நமக்குள்ள யாராவது இடையில பூந்து நமக்குள்ள ஒரு கலகத்தை ஏற்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன கருத்து. இதுல என்ன பார்த்தோம் இந்த வீடியோல ஓவராலா அப்படின்னா, பல வேற்றுமைகள் இருந்தாலும் நமக்குள்ள பல வேற்றுமைகள் இருந்தாலும் நாம ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன வேறுபாடுகள் நமக்குள்ள இருக்கு, அப்படி இருந்தும் நாம எப்படி ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படிங்கிறது இதுல பார்த்தோம். எப்போதும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறத கத்துக்கிட்டோம். ஒற்றுமையே பலம். மீண்டும் ஒரு நல்ல வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.